Salem best property நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் கார்பரேஷன் லிமிட்டில் பொன்னாவப்பேட்டை கேட் பக்கத்தில் அமைஞ்சிருக்க வர்மா சிட்டி மெகா டவுன்ஷிப்பில் ஒரு ப்ரீமியமான வீட்டு மனை தாங்க பார்க்க போகிறோம். 2010, 11, 12 காலகட்டத்தில் இந்த இடத்த கம்பெனியை ப்ரொமோட் பண்ணும்போது ரேட் அதிகம், தூரம்னு சொல்லிட்டு வேண்டாம்னு சொல்லி போனவங்க எல்லாமே ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ டெவலப்மெண்ட்டு மட்டும் வந்திருக்குன்னு. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டோட லொக்கேஷன் இது தாங்க. 2800 சதுரடியில் 2 ஃப்ளாட்டும் 2000 சதுரடியில் 2 ஃப்ளாட்டும் வந்திருக்கு. மேற்கு திசையும் கிழக்கு திசையும் பார்த்த மாதிரியே வந்திருக்குங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் சேலம் சிட்டிக்குள்ளே, அதுவும் கார்பரேஷன் லிமிட்டில் இவ்வளோ பெரிய ஒரு டவுன்ஷிப்புக்குள்ளே விலை கம்மியாக இருக்கக்கூடிய ஒரே டவுன்ஷிப் வர்மா சிட்டி மெகா டவுன்ஷிப் மட்டும்தாங்க. 12 வருடங்களில் எவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட் பாருங்கள். அன்னைக்கு கம்பெனி சைட்லேருந்து விற்ற ரேட்டு பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600, 700, 800 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 6-7 மடங்கு உங்களுக்கு விலை உயர்ந்திருக்குங்க இந்த இடத்துல. சேலம் சிட்டிக்குள்ளே, அதுவும் கார்பரேஷன் லிமிட்டில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு மெகா டவுன்ஷிப்புக்குள்ளே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இமீடியட்டாக வீடு கட்டுறதுக்கு நிலம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விட்டுறாதீங்க. இந்த டவுன்ஷிப்பில் வசதின்னு பார்க்கும்போது உங்களுக்கு மெயின் ரோடு எல்லாமே 80 அடியிலையும், கட் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா 60, 40, 30 அடியிலையும் 2010, 12லேயே கொடுத்த ஒரு பிரம்மாண்டமான சைட்டுங்க இது. அது மட்டும் இல்லாமல் பேசிக் கம்யூனிட்டிஸ் ஆனால் உங்களுக்கு கார்பரேஷன் வாட்டர் உள்ளே வந்துருச்சு, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, சிசிடிவி கேமரா இருக்குது, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, front arch and gate security வசதியோட பக்காவாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டவுன்ஷிப்பில் நிலம் வாங்கினவங்களுக்கு கூட தெரியாதுங்க இந்த இடம் வந்து இவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகுன்னு. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி கொடுத்துருக்குங்க. இதே மாதிரி தான் சேலத்தில் நம்ம எந்த ஒரு இடத்தையுமே கணிக்கவே முடியாது டெவலப்மெண்ட் ஆகுமா ஆகாதான்னு. ஏன்னா சிட்டி வந்து ரொம்ப சிறுசுங்கிறதுனால சிட்டி வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குது. கண்டிப்பாக நில முதலீடு ரொம்ப முக்கியங்க. இன்றைய நிலவரப்படிங்க சேலம் மாநகராட்சி எல்லைக்குள்ளே 80 லட்சத்துக்கு கூட தனி வீடு கிடையாதுங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வாக ஒரு 1500 சதுரடி 2000 சதுரடி எடுத்து வச்சுருந்தா அழகாக வீடு கட்டி இருந்திருக்கலாம். மீண்டும் ஒரு சரியான வாய்ப்பு கிடச்சிருக்குங்க இதே லேஅவுட்டில் வாங்குறதுக்கு. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்துல உங்களுடைய லேண்ட் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் கூட நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குறுகிய காலத்தில் நல்லா ரேட்டுக்கு சேல் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.